சவக்குழியின் மர்மம். ஒரு நாள் இரவு 11:55 நகரத்தின் எல்லையில் இருக்கும் பழங்கால சவக்குழி மனிதர்களால் பெரிதாக வருகை தரப்படாத ஒரு இடமாக இருந்தது. அந்த இடத்தில் கதைகள் பல உலாவின, மர்மங்கள் ஆடின. காற்று அவ்வப்போது ஒரு சதுரத்துடன் ஊதியது. அந்த இடத்தை பற்றிய விசித்திரமான உணர்வை ஏற்படுத்தியது. நகுல் என்ற பத்திரிகையாளர் அந்த இடத்தை பற்றி உண்மையை கண்டறிய விரும்பினான். அவன் மறைக்கப்பட்ட சாவடிகளையும் தகாத நிகழ்வுகள் மற்றும் மர்ம மரணங்கள் பற்றிய தகவல்கள் சேகரித்து வருகிறான். ஒரு நாள் இரவில் தன் நண்பன் கதிருடன் அந்த சவக்குழிக்கு சென்று அங்கு என்ன நடக்குது என்பதை கண்டுபிடிக்க முடிவு செய்கிறான். அந்த இரவில் சந்திரன் மேகங்களுக்கு பின்வாங்கியிருந்தது. சவக்குழி வெளிச்சமில்லாமல் ஒரு இருண்ட குழியாக இருந்தது. இருவரும் மின்னணு விளக்குகளுடன் உள்ளே நுழைந்தனர். முதலில் அவர்கள் பார்வையில் சாதாரணமாகவே இருந்தது. பழைய கல்லறைகள், மோசமான குனிந்து விழுந்த கற்கள். ஆனால் எங்கிருந்தோ ஒரு விசித்திரமான சப்தமும் கேட்டது. அந்த சப்தம் ஒருவரை அழைக்கிறது போல இருந்தது. இருவரும் அந்த சப்தத்தை நோக்கி நகர்ந்தனர். அந்த சப்தம் அவர்களை சவக்குழியின் ஆழமான ஒரு பகுதிக்கு அழைத்து சென்றது. அங்கு இருந்த ஒரு பழைய கல்லறையில் ஒரு தட்டு சில்லென்று நகர்ந்தது. அதற்கு ஒரு புதிய வழி தெரிந்தது. அது குகையின் மறுபக்கமாகும். குகைக்குள் சென்றபோது நகுலும் கதிரும் கண்ட காட்சிகள் அனைத்தும் அதிர்ச்சியடைய செய்தன. ஒரு சுடுகாடு போல இருந்தது அந்த இடம். மனிதனின் மண்டையோடுகளால் நிரம்பியிருந்தது. அங்கு ஏராளமான பழைய ஆவணங்கள், சடங்குகளின் சின்னங்கள் மற்றும் சில மனிதரின் எலும்புக்கூடுகளும் கிடந்தன. இவை யாரோ ஒரு குழுவினரால் நிகழ்த்தப்பட்ட மறைமுக சடங்குகளின் சுவடுகளாக இருந்தது. திடீரென குகை முழுவதும் குழப்பமான காற்று ஊதியது. அவர்கள் முதலில் சாமானிய காற்று என்று நினைத்தனர். ஆனால் அது ஒரு உயிருள்ள ஆவியைப் போல இருக்கத் தொடங்கியது. அந்த ஆவி சவக்குழியில் பழைய அதிபருடன் ஆத்மா என்று அவர்கள் பின்னே உணர்ந்தனர். நகுலுக்கும் கதிருக்கும் அங்கிருந்து தப்பிக்க முயன்றாலும் அந்த ஆவி அவர்கள் மீது ஒரு பழைய சாபத்தை உட்கொடுத்தது. அந்த சாபம் அவர்களை பிற்பகல் 12 மணிக்குள் அதே சவக்குழிக்கு திரும்பி வர வைத்தது. மற்ற நாட்களில் அவர்கள் வாழ்க்கை எப்படி மாறியது, அந்த சாபத்திலிருந்து அவர்கள் எப்படி தப்பிக்க முடிந்தது என்று எவருக்கும் தெரியவில்லை. நகுலும் கதிரும் சவக்குழியில் நடந்து கொண்டிருந்த சத்தத்தை பின்தொடர்ந்து அந்த மர்ம குகைக்குள் சென்ற பிறகே உண்மையான பிரச்சனைகள் ஆரம்பமானது. அவர்கள் குகையில் கண்டிட்ட விஷயங்கள் அவர்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டது.
அந்த குகையின் உள்ள கல்லறைகளில் செதுக்கப்பட்ட அக்கரங்களின் மொழி தமிழ் மற்றும் சங்ககால எழுத்துக்களில் மாறுபட்ட வடிவமாக இருந்தது. நான் இங்கே இருப்பவன். என் ஆத்மா சுயராஜ்யத்தை போராடியவன். என்னை வஞ்சகர்களால் கொன்று தள்ளினர். அதற்காகவே நான் இங்கேயே நிலைத்திருக்கிறேன் என்று எழுதப்பட்டிருந்தது. மர்ம ஆவி. நகுல் அந்த எழுத்துக்கள் படிக்கும்போது குகையில் தட்பவெப்பநிலை திடீரென மாற்றமடைந்தது. காற்று வலுவாக வீசியது. மின்னல் போல ஒலி எழுப்பும் சத்தமும் கேட்டது. திடீரென ஒரு வெண்மையான ஆவி அவற்றின் முன் தோன்றியது. அது ஒரு விதமான பழைய போராளியைப் போல இருந்தது. 18ஆம் நூற்றாண்டில் போராட்டங்களாக கொல்லப்பட்ட சாமர்த்திய வீரர்களின் ஆவியாக இருந்தது. இங்கே யார் உங்களை அழைத்து வந்தது? என் சாபத்திலிருந்து தப்பிக்க முடியாது. நீங்கள் என்னைப் போலவே வேதனையை அனுபவிப்பீர்கள் என்று அந்த ஆவி எச்சரித்து பேசியது. நகுலுக்கும் கதிருக்கும் முதன் முறையாக உண்மையாக பயந்தனர். அந்த ஆவி அவர்களுக்கு குகையின் மர்மத்தை முழுமையாக விளக்கத் தொடங்கியது. நூற்றாண்டுகளுக்கு முன்பு அந்த இடத்தில் சுதந்திர போராட்ட வீரர்கள் மறைமுகமாக கூட்டங்கள் நடைபெற்று வரும் இடமாக இருந்தது. ஆனால் அந்த இடத்தில் உள்ளவர்கள் பற்றிய தகவல்கள் பிரிட்டிஷ் அரசு கருத்து கொண்டு இரவு நேரத்தில் பயங்கரமான இராணுவம் வந்து அந்த குகையை முற்றிலும் அழித்துவிட்டு போராட்ட வீரர்கள் அனைவரையும் கொன்று குவித்தது. அவர்கள் உடல்கள் சவக்குழியில் புதைத்தனர். ஆனால் முக்கியமான போராளி ஒருவர் ஆத்மாவாக சுற்றித் திரிந்ததாக அந்த ஆவி கூறியது. சாபத்தில் மாபெரும் விளக்கம். ஆவி மேலும் கூறியது, என்னை உணர்ந்தவர்கள் என் சாபத்தின் கீழ் விழுங்குகிறேன். இந்த சாபம் உங்களை பொறுத்தது. என்னுடைய ஆத்மாவை சுதந்திரப்படுத்துங்கள். இல்லை என்றால் நீங்களும் இங்கு மாட்டிக்கொள்வீர்கள் என்று எச்சரித்தது. நகுலும் கதிரும் அங்கு பகிர்ந்து வைத்திருந்த பழைய ஆவணங்களை சேர்த்து நகரத்துக்கு திரும்பினர். அங்கிருந்த கதைகள், உண்மைகள் அனைத்தையும் அவர்கள் ஒரு புதிய நிலைப்பாட்டுக்கு கொண்டு சென்று அந்த கல்லறைகள், குகைகள் மற்றும் மறைவுக்கு பின்னர் நடந்து கொண்டிருக்கும் மாய சமூகம் மற்றும் சடங்குகள் ஆகியவற்றை அவர்கள் ஆராய்ந்தனர். தெளிவான உண்மை பாதையை கண்டறிந்து அவர்கள் மறு சடங்கின் மூலம் அந்த ஆத்மாவை விடுவித்தனர்.